الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون قال النبي صلى الله عليه وسلم تفكروا في خلق الله على وجه الله نكر الله الله من خير توكم سهلين. உயிரிழந்த மேலான மொஹமது ரசூ உல்லாகி சங்கல்லாஹு அலிஹி அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் உண்மத்தினர்கள் சபையில் இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அருளும் பேர் அன்பும் வந்து சேரக்குமாக வாதம் காலமெல்லாம் அல்லாஹ் நம்மை பாவத்தை மட்டுமல்ல தூரமாக்கி வைப்பானாக முனிதமிக்க ரமலானின் வரக்கத்தினால் ரமலானின் பாக்கியத்தினால் பாவவண்ணிக்க பெற்ற கூட்டத்தில் கூட்டத்தில்தான் நம்மை சேர்த்திருவானாக நமதானுடைய ரகமத்தினுடைய முந்தைய நாட்கள் நம்மை விட்டு விடைபெறும் முன்னால் அவனுடைய அருள்பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில்தான் நம்மை சேர்ப்பானாக நற்காரியங்களில் இன்னும் நிறைய நிறைய செய்வதற்கு எல்லாம் நமக்கு தந்தருவானாக உடல் ஆரோக்கியத்தையும் தைரியத்தையும் மன தெம்பையும் அல்லாஹின் மீது உண்டான அன்பையும் அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி தருவானாக நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக வாழும் காலங்களெல்லாம் உடல் உறுப்புகள் முழுமையான ஆரோக்கியத்தோடு செயல்படுவதற்கு அம்மா தௌசீல் செய்வானாக நம்மிலிருந்து மரணித்து விட்ட நம்முடைய மூத்தாக்களுடைய கபர்களை அல்லாஹ் பிரகாசமாக்கி வைப்பானாக அவர்களுடைய மறுமை வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பாக்கி வைப்பானாக அவர்களுக்கு ஜன்னத்தை அல்லாஹ் நசீவாக்குவானாக நமக்கும் பூரணமான ஜன்னத்தை அல்லாஹ் நமக்கு தந்துடுவானாக எண்ணத்தில் சிறுதோசை எல்லாம் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக திருக்குறானுடைய அமலை எல்லாம் நமக்கு தருவானாக திருக்குறானை சிந்திக்கிற நசீவை எல்லாம் நமக்கு தருவானாக வாழும் காலம் எல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் அனைத்தையும் விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாபத்தால பாதுகாப்பானாக வான பூமியினுடைய பேராபத்துக்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக மலக்குமாரர்களினுடைய மேலான பாதுகாப்பை அல்லா நமக்கும் நம்முடைய இல்லங்களுக்கும் அல்லா ஒழுங்கி அருள் புரிவானாக போதப்பட்ட திருமறை வசனங்களினுடைய நிறைவான நல்ல கூலியை அல்லா நமக்கு தந்தருவானாக அல்லாஹு மாபெரும் திருவையினால் பெருமக்களே திருக்குறனுடைய மூன்றில் ஒரு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலகம் சும்மா அலக்துல்லா பத்து ஜிசுவை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அல்லாஹும் தாள இதுவரை ஓதி அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக கேட்கதை அல்லாஹ் கபூல் செய்வானாக என்ற அத்தியாயத்தினுடைய துவக்க வசனங்களிலே அல்லாஹுடத்துல இருக்க வேண்டிய மூன்று பண்புகள் குறித்து அல்லாஹ் பேசுகிறோம் ஒரு மோமின்ட்ட என்னென்ன குணங்கள் இருக்கணும் உண்மையான மோமின்னா யாரு அப்படிங்கிறத பத்தி அல்லாஹு காலா இருக்கணும் இந்த மல்மீனும்னு யார் தெரியுமா இவர்கள் தான் என்று ஒரு மூன்று குணத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அதுல முதலாவது குணம் அல்லா என்ற வார்த்தை அவர்கள் கேள்விப்படுகிற பொழுது அவர்களுடைய உள்ளங்களில் பயம் வர வேண்டும் என்று அல்லா சொல் அல்லாஹினுடைய பெயர்கள் அவர்களுக்கு முன்னால் மொழியப்படுகிற பொழுது இதயங்கள்ல பயம் வரணும் இரண்டாவது அல்லாஹ் சொல்றான் வயதாத்ரியத আলাইஹி ஆயத்துஹு ஜாததுஹு ஈமானா அல்லாஹ்வின் பிரமாண்டமான ஆச்சிரிகளை அவர்கள் பார்க்கிற பொழுது, சிந்திக்கிற பொழுது, அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லப்படுகிற பொழுது, ஓதி காட்டப்படுகிற பொழுது ஜாததுஹு ஈமானா அவர்களுக்கு அவர்களுடைய ஈமான் அதிகமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது வாறல ரப்பீன் மே அவர்களுடைய ரப்பின் மீது அளவுகடந்த நம்பிக்கை தவக்குல் வச்சிருப்பாங்க அப்படி மூன்று குணத்தை எல்லா ஒருத்தால சொல்கிறார் அந்த மூன்று குணத்தையும் எல்லாம் நமக்கு நசீவாக்கி தருவானார் நான் இங்கே மிக முக்கியமாக இந்த மூன்று மூன்று இரண்டாவதாக இருக்கிற ஒரு விவாதத்தை நம்மிடத்தில் இப்படி ஒரு வணக்கம் இருக்குதான் நமக்கு தெரியாது இப்படி ஒரு அழிவாதத்து இருக்குது அது பெரிய அழிவாதத்து நம்ம கவனம் இல்லாம இருக்கிறோம் அந்த வணக்கங்கள் எத்தனை பேர் செய்யறோம் தெரியாது அது என்ன அழிவாதத்து நமக்கு தெரியும் ஒண்ணு இருக்கு

தஃபக்கு ருசாக ஹைரு மிச்சயாம் இளையலா ஒரு ராத்திரி விவாதத்தை செஞ்ச வணக்கத்தினுடைய நன்மையை கொஞ்ச நேரம் நீங்க அல்லாஹுனுடைய படைப்புகளை சிந்திச்சீங்கன்னா அதெல்லாம் அதை பெருவாங்க பிரபாசடை ரப்பருடைய படைப்புகளை சிந்திக்கண்டு அல்லாஹும் பிரம்மாண்டமான படைப்புகள் வானத்தை பூமியை கடலை மலைகளை மனிதனை எத்தனை படைப்புகள் இருக்கிறது நம்மை சுற்றி கடந்து செல்லுகிற எத்தனையோ விஷயங்கள்

அவனுடைய படைப்புகளை அதிகமாக சிந்தியுங்கள் அல்லாஹ் பூமி அல்லாஹினால் படைக்கப்பட்ட பூமி எத்தனை நிறங்கள் கருப்பாக சிகப்பாக வெள்ளையாக எத்தனை தன்மை உடையது சில பூமியில தோன்றினாலும் தண்ணி வரும் சில பூமியில ஆழத்துக்கு போனாலும் தண்ணி வரது சில பூமியில தண்ணியே கொடுக்காட்டாலும் முளைக்கிறது சில பூமியில கொட்டி தீர்த்தாலும் முளைக்கிறது அரபுலகத்தினுடைய பூமியில எவ்வளவு மழை பெஞ்சாலும் உழைக்க நினைக்கிறீங்க

செய்யும் விஸ்மி ரம்பி கல்லதி படைத்தவனை போய் நிறுத்த வேண்டும் என்று அல்லாஹுவா காட்டாத கல்வி கல்வி கிடையாது எந்த ஆய்வு செய்தாலும் சரி என்ன துறைகளுக்கு ஆய்வு செய்தாலும் சரி அது அல்லாஹுவை காட்ட வேண்டும் அது அல்லாஹுவோடு போய் முடிய வேண்டும் படைப்புக்களை சிந்திப்பது படைத்தவனை தெரிந்து கொள்ளத்தான் எனவே அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறார் வானத்தை கொஞ்சம் சிந்திப்போமா பூமிக்கு வானத்துக்கும் உள்ள தூரம் என்னன்னு கேட்டாங்க

சூரியன் என்ன செய்யுது தெரியுமான்னு கேட்டாங்க சஹாபிகளுக்கு விளக்குகிறார்கள் சூரியன் போய் போய்கொண்டே இருக்கிறது அது எங்க போய் நிற்கும் தெரியுமா அதுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது ஒரு நேரம் இருக்கிறது அது என்ன இடம் தெரியுமா என்ன நேரம் தெரியுமா சஹாபிகள் இடத்தில் கேட்டார்கள் தெரியாதுன்னாங்க அப்படியே சூரியன் போய் அல்லாஹுடைய அரிசிக்கு கீழே போய் சஜா செய்யும் நாங்க சூரியன் அல்லாஹனுடைய அரிசிக்கு கீழே போய் சஜிதா செய்யும் மறு உத்தரவு வரை அது எழுந்திருக்காது அல்லாஹனுடைய உத்தரவு வந்தவுடன் மீண்டும் அவருடைய பயணத்தை துவக்க ஆரம்பிக்கும் ஒரு நாள் அது அல்லாஹனுடைய அரிசிக்கு கீழ் போய் சஜிதா செய்து அல்லாஹு விடத்தில் அனுமதி கேட்கும் உதிப்பதற்கு உலகத்திற்கு அல்லாக விடத்தில் இருந்து மறு அறிவிப்பு வராது எனவே அன்றைக்கு சூரியன் உதிக்காது மறுநாளும் உதிக்காது மூன்று நாட்கள் உதிக்காது நாங்கள் செல்லதாலே செல்லும் மூன்று நாட்கள் இந்த உலகத்தில் சூரிய உதயமே இருக்காது என்று சொன்னார்கள் மூன்று நாட்கள் அல்லாஹுவினுடைய உத்தரவு அது சஜிதா செய்து அவனுடைய அரிசிக்கு சூரியன் காத்து கிடக்கும் முழு உலகமே இருவில் மூழ்கி கிடக்கும் பகல் எது இரவு எது என்று தெரியாமல் ஒரு நாள் இப்படி சூரியனுடைய மதிப்பை தான் உணர்வார்கள் சூரியன் இல்லைன்னா சந்திரன் எங்கிருந்து இருக்கும் சந்திரன் என்பதே சூரியனுடைய ரிஃப்ளெக்ஷன் தானே அதனுடைய ஒளியில அதனுடைய பிரதிபலிப்பு ஒளிதானது உலகமே மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முழு இருட்டில் மூழ்கி கிடக்கும் யோசித்துப் பாருங்கள் ஒரு சொட்டு வெளிச்சம் இருக்காது சூரியன் மறு உத்தரவுக்காக இறைவனுடைய உத்தரவுக்காக காத்து கிடக்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவானா மூன்று நாளைக்கு பின்னால் அல்லாஹுடைய உத்தரவு வரும் சூரியனை பார்த்து நீ செல் என்று சொல்லுவான் ஆனால் வளமையாக செல்லுகிற பாதையில் உதிக்க வேண்டாம் நீ எந்த திசையிலிருந்து வந்தாயோ அங்கிருந்து மறுபடியும் ரிவேர்ஸில் போகணும் அந்த சொல்லுவான் இதுவரை கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியன் அப்பொழுது வீட்டு மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பிக்கும் நான் சொல்லலாம் ஏ வேகமாக போயிட்டு இருந்த அந்த உலகத்தை அப்படியே சூரியனை மையமாக இருந்ததால் எல்லா கோள்களும் சுற்றுவே எல்லா கோள்களும் சூரியனை மையப்படுத்தி தான் சுற்றிட்டு இருக்கிறேன் பூமியினுடைய வேகம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமி போயிட்டு இருக்கிறேன் நமக்கு தெரிகிறது கிடையாது அல்லா குரானில் கேட்குறான் ஓ தரன்ஷி பால கசபுஹா மலைகளை நீங்கள் பார்க்கிறீர்களை மலைகள் என்ன ஓரிடத்தில் உறைந்து இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள் நீங்கள் பார்க்கிற அந்த காட்சி தவறு மலைகள் இடத்தில் இருப்பதில்லை ஒய்ய தமிழர் மற்ற சஹா மேகங்கள் எப்படி வேகமாக கடந்து செல்லுகிறதோ அதே மாதிரி மலைகளும் போய் கொண்டிருக்கிறது ஏனென்றால் பூமியை நிறுத்துவதற்காக நட்டி வைக்கப்பட்டிருக்கிற மலைகள் பூமி வேகமா போறதுனால அதுக்கு மேல இருக்கிற மலைகளும் வேகமா போகுதுன்னு நல்லா சொல்றான் உனக்கு தெரியுதா நல்லா கேட்கணும் பூமியினுடைய வேகம் உனக்கு தெரியுதான்னு கேட்கிறான் இவ்வளவு வேகமா போகிற இந்த பூமியினுடைய வேகத்தை உணர முடியுது கேட்கிறான் ஏன் உணர முடிகிறது இல்லை ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியினுடைய வேகம் அது ஒரு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல கார் போச்சுன்னா யோசிச்சு பாருங்க ஆகுங்கது ஒரு எண்பது நூறு கிலோமீட்டர் வேகத்துல டூ வீலர் போச்சுன்னா அதனுடைய வேகத்தை நம்ம உணர்றோம் ஆனா இவ்வளவு வேகமா போகிற இந்த பூமியுடைய வேகத்தை நாம் உணர்வதில்லையே ஏன் உணர்றது ஏன் தெரியறதில்லை அதுக்கு அல்லாஹே பதில் சொன்னா சொன்னாங்களா அது அல்லாஹ் படைப்பு

உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு ஊழையினுடைய தெரியுமா அதுல எவ்வளவு வேலைகள் நடக்குது தெரியுமா நூறு மில்லியன் நரம்புகள் மூளையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது நூறு மில்லியன் நரம்புகள் ஒவ்வொரு மெய்னூட்டான நரம்புகளையும் இரத்த போய் கொண்டிருக்கிறது அதைவிட மேலாக மூளையிலிருந்து உத்தரவுகள் உறுப்புகளுக்கு போவது ஒரு மணி நேரத்துக்கு எழுபது மைல் கிலோமீட்டர் பாஸ் பண்ணுது மூளைக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த உத்தரவு மூளை கொடுக்கிற அந்த உத்தரவு இருக்கிற பாருங்க அந்த உடம்புக்கு போகிற ஸ்பீடு காதுகள் ஆயிரக்கணக்கான நரம்புகள் உள்ளே நாவு மூவாயிரம் சுவைகளை உணர முடியுமா நாவுக்கு அல்லா கொடுத்திருக்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு சுவை தான் தெரியும் ஆனால் நாவுக்கு அல்லா கொடுத்திருக்கிற பேராற்றல் ஒஃபி அம்புசிக்கும் நீ எங்கேயும் சிந்திக்க வேண்டாம் ஒன்ன சிந்திச்சியா நல்லா கேட்டேன் ஒன்ன சிந்திச்சா ரொம்ப தெரியுமா நம்ம ஒவ்வொரு உறுப்புகள் வெளி உறுப்பு உள்ளுறுப்பு செயல்பட்டு இருக்கிற அல்லாஹ் ஒஃபி அம்புசிக்கும் செல்லாலை செல்லம் சொன்னாங்க அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிற அந்த சூரியன் மூணு நாள் முதிக்காமல் பயணம் பயணமானால் என்ன ஆகும்ங்க ஒன்றும் இல்லை ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போற கார் அதே வேகத்தில் ரிவேர்ஸில் வந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்குது சூரியனுடைய வேகம் அதை விட வேகம் அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிற சூரியன் அதை சுற்றி எல்லா கோள்களும் போயிட்டு இருக்குது திடீர் வந்துச்சுன்னு வைங்க அப்படியே எல்லாம் குலாப்ஸ் ஆகும்

ஊது காடுதுன்னு தெரியாம காட்டுல உள்ள மிருகம் எல்லாம் ஊருக்குள்ள உள்ள மனுஷன் காட்டுக்குள்ள கலந்துருவாங்க இயக்கம் மாறிப்போ அல்லாவினுடைய பிரம்மாண்டமான படைப்பு சூரியனை பத்தி வானத்தை பத்தி வானத்தினுடைய மேல இருக்கிற மகம்ல படைப்புகளை சிந்திக்க சொல்கிறார் இமாம் சாஹிர் அமதுல்ல கேட்டாங்க அல்லாஹ் சிந்திக்கிறதுக்கு எப்படி சிந்திப்பீங்கன்னு கேட்டாங்க ஒரு சின்ன இலையை எடுத்து காமிச்சாங்க அந்த எடுத்து அந்த இலையை காமிச்சு இந்த இலை மாடும் சாப்பிடுது மானும் சாப்பிடுது பட்டு புழுவும் சாப்பிடுகிறது ஆனால் இதே இலையை சாப்பிட்ட மான் ஆடு அது சாணத்தை தருகிறது பட்டு பூச்சி பட்டை கொடுக்கிறது மான் கஸ்தூரியை தருகிறது ஒரு இலையை தான் சாப்பிடுது ஆனால் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஒன்றை தருகிறது நான் அல்லாஹு அதில தெரிஞ்சுக்கிட்டேன் கிராமமாக சாக்கிரம் அல்லாவுடைய படைப்பூக்களை சின்னச் சின்ன பொருட்கள் நாம் நினைக்கிறோம் மரத்துக்கு கீழே படுத்துருந்தே ஸ்ரீ சிப்தி அமர்த்தா மரம் என்கிட்ட சொல்லுது குன் விசிறி என்ன மாதிரி வாருன்னு என்கிட்ட சொல்லுது நான் என்ன மாதிரி வாது எப்படி வாழணும்னு கேட்டாங்க பல நேரங்கள்ல அல்லாவுடைய படைப்புகளை சிந்திக்கிற என்ன நடக்கும் தெரியுமா அந்த படைப்புகள் நம்மள்ட்ட பேச ஆரம்பிச்சு நீங்க அதிகமா ஆரம்பிச்சா படைப்புகள் பேச ஆரம்பிக்கும் போது பெரியவங்களும் சாலிகங்களும் அந்த பொருட்களோடு பேசுனாங்க ஆனா பார்க்கிற மக்கள் பைத்தியங்கள் தான் சொல்லுவாங்க செல்லா சொன்னாங்க இல்லையா நீ அல்லாவுக்கு எப்படி நினைக்கணும்னு தெரியுமா மக்கள் ஒன்னொரு பைத்தியகாரம் சொல்ற அளவுக்கு தான் நம்ம சிந்திக்க சிந்திக்க நமக்கும் அதுக்குமான ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுரும் அவ பாக்குறவங்களுக்கு அது தவறாக தெரியும் சிறுசக்தி சொல்றாங்க மரத்தோடு நான் சிந்திச்சு சிந்திச்சு மரம் என்கிட்ட சொல்லிச்சு குடும்ப என்ன மாதிரி நீ ஆயிடும் சொல்லுச்சு எப்படி பாகனு கேட்டேன் என் மேல எரியது கல்லாக இருக்கும் நான் திருப்பி கொடுப்பது கனியாக இருக்கும் மக்கள் கல் எறிவாங்க நான் கனியை கொடுப்பேன் திரும்பி கேட்டாங்கன்னா சில சக்தி இவ்வளோ நல்ல ஆளா இருக்கிறியே நீ இவ்வளோ நல்ல குணம்தான் இருக்குதா அப்போ ஏன்பா உன்னை இப்படி வெட்டி ஏறாங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்போ ஏன் உன்னை இப்படி வெட்டி ஏறாங்க இவ்வளோ பெரிய முசீபத்தில் ஏன் மாற்றுறன்னு கேட்டேன் மரம் சொல்லிச்சான் எங்கிட்ட ஒரு பாடம் இருக்குது என்னன்னா எங்கிட்ட இவ்வளோ நல்ல குணம் இருந்தாலும் மரத்துட்டு நிறைய நல்ல குணம் இருக்குது இருக்குல்ல மரத்துட்ட இருந்து மனுஷன் படிக்க வேண்டிய நல்ல குணம் நிறைய இருக்குது செல்லலாளி லாலிசெல்லாம் ஹதீசுகள்லாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க மரம் இருக்குத அது எவ்வளவு தூரத்திற்கு தன்னை மறைச்சுக்கிட்டே உள்ள போய்கிட்டே இருக்குதோ வேறு ஆழமா போக போக வெளியில உள்ள கிளைகள் அது உச்சத்தை நீ அதிகமாக வாழ்க்கையில ஒன்னும் அப்ப நீ மேல வந்துக்கிட்டே இருப்பேன் ஒரு மனிதன் தன்னை பெருமை இல்லாம தன்னை தாழ்த்தி கொள்கிற பாடத்தை தனதுக்கு பலன் கொடுக்கிற பாடத்தை குறைவாக தண்ணீரை வாங்கி கொண்டு நிறைய பலன் கொடுக்கிற பாடத்தை இதெல்லாம் மரத்துக்கிட்ட கத்துக்காணும் இப்போ சிறு சிறுத்தி கேட்டாங்க இவ்வளோ நல்ல ஆளாக இருக்கிற எம்ப அவனை இப்படி வெட்டியறாங்க மரத்தை வெட்டியறாங்க கேட்டாங்க அது சொல்லி சாங்க கேட்ட அவர் இல்லை நிறைய நல்ல குணம் இருந்தால் ஒரே ஒரு கெட்ட குணம் இருக்குது என்னென்னா காற்று அசைகிற திசைக்கெல்லாம் நான் அசைந்து கொடுப்பேன் எங்கிட்ட ஒரு ஸ்தரத்தன்மை உறுதி கிடையாது எந்த ஒரு காரியத்தில் நான் என்ன செய்ய மாட்டேன் இஸ்து நிறைய நான் நின்று செய்ய மாட்டேன் அல்லாவுக்கு இஸ்து காமத்து ரொம்ப பிடிக்கும் எந்த அமலை செஞ்சாலும் தொடர்ந்து உறுதியாக இருக்க இது ரொம்ப பிடிக்கும் அப்போ என்கிட்ட அந்த குணம் இல்லாததனால நான் வெட்டப்படுகிறேன் என்று என்னிடத்தில் சொல்லிடுச்சுங்கிறாங்க இப்படியான நிறைய பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய கல்குகளை சிந்திச்சு சுலைமான் அலி இஸ்லாம் எறும்பு சிந்திச்சு பேசின வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெரியுதானே எறும்போடு பேசுனது எறும்பு சிந்திச்சது அல்லாஹனுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை சிந்திக்கிற பொழுது அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் பெருமக்களை எனவே அல்லாஹுவ சிந்திக்கிற இந்த விவாதத்தை இன்ஷா அல்ல ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தொழுகைக்கு பின்னால இஷாவுக்கு பின்னால முதலில் எந்த கதையும் கிடைக்குமோ அதுல மற்ற நேரங்கள்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அல்லாஹுடைய சிந்தனைகளில் அல்லாஹுடைய படைகளுடைய சிந்தனைகளில் சிந்திக்கிற பொழுது ரகுல் ஆலமே அல்லாஹூ தாலாவினுடைய பிரம்மாண்டம் தெரிந்து சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் அவர்கள் இப்படி சொல்வார்களா ரஃபு இதை எல்லாமே வீணாக படைக்கலை என்று சொல்லும் போது நான் சந்தோஷப்படுறேன் அல்லாஹ் தாவ சுமன் எனவே வெண்ணிக்கிற்கு மேலான பொதுமக்களை எல்லாம் ரகுடாலே முன்னுடைய உயர்ந்த குணமான அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்கிற பொழுது உள்ளங்கள் பயப்படுகிற அல்லாஹ் அத்தாட்சிகளை பார்க்கிற பொழுது படிக்கிற பொழுது نمود إيمان أدي شريك اللهم الله رب العالمين ميرا هو غدرن تتوكل ولا يا الله نمي كبول شو الله اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلرعنا وتخشعنا وتمن تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع البراء صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل